ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர், அதாவது எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு thanks நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, காலையிலேயே இன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கு லீவு, அதனால வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து ஷோகேஸ்லலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, சரிஞ்சு சரிஞ்சு போகுது. அதுக்கப்புறமா கொஞ்சம் பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், சரிஞ்சு சரிஞ்சு போகுது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டே இங்கே காலையில் 10 மணி ஆகுது. கட்டங்காப்பி ப்ளஸ் வந்து பிஸ்கெட் கேட்டாங்க, அதுவும் போட்டு கொடுத்துக்கிட்டே நான் வீடியோ எடுக்கிறேன். அவங்க நான் வீடியோ எடுப்பேன்னு நினைக்கல, அதனால ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே கொஞ்ச நேரம் இருந்து படிச்சுக்கிட்டோம். இது வந்து அஸ்வினுக்கு புக்கு. இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஃபெமியும் அச்சுவும் என்ன செய்வாங்கன்னா உள்ளுக்க இருந்து படிப்பாங்க. இவனை வந்து நான் வந்து ஹாலில் வச்சு படிக்க வைப்பேன். அப்போ வந்து 10 மணி ஆனதுனால சரி அவங்க வந்து சாயா பிஸ்கெட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த நேரம் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் இப்போ வந்து நான் வீடியோ எடுக்க தொடங்கிட்டேன் அப்படின்னா எல்லாருமே வந்துருவாங்க. அப்படின்னா இப்போ பிரேக் டைம், அதனால கொஞ்சமாக அவங்களே நம்ம சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஏப்ரன்லாம் போட்டாச்சு. இனி வந்து நமக்கு வந்து லஞ்சுக்கு கொஞ்சம் சாம்பார் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக சாம்பார் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கைக்காய் சாம்பார். இதில் வந்து முருங்கைக்காய் வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெமிக்க கிளாஸ்மேட் ஒரு பொண்ணு வந்து அவங்க வீட்டில் வந்து காய்ச்சது வந்து கொடுத்துட்ருக்கா. அவளுக்கு அது ரொம்ப ஹாப்பி, எனக்கு நல்லா ஹாப்பியாக தான் இருந்தது. என்ன அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி அவங்க ஸ்கூல் அவங்க கிளாஸ் ஜன்னல் பக்கம் அடுத்த வீட்டில் உள்ள முருங்கை மரத்தில் உள்ள முருங்கைக்காயெல்லாம் அவங்க ஜன்னல் சைட்லேருந்து எட்டி பறிக்கலாம். அப்படி நல்லா காற்று வீசுனா இங்கே உள்ளாடி வேற வரும் இலைகள்லாம். அப்போ பசங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குமா. அப்போ டீச்சர் வந்து சரி இவங்க வந்து அதை வச்சு விளையாடிட்டு இருக்காங்களா, நம்ம நாலெண்ணம் பறிப்போன்னு நாலெண்ணம் பறித்து அதில் வந்து ஒரு முருங்கைக்காய் இவளெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா. அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு சரி உங்களுக்கு முருங்கைக்காய் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்கா. ஆமான்னு. அப்போ எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது, நான் உனக்கு பறிச்சு கொண்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு பறிச்சு அப்படி கொடுத்தது தான் அது. இங்கே வந்து அவங்க பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டுட்டு சரி நம்ம அதை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சிந்தனையே அவங்க கிடையாது. க்ளீன் பண்ண தொடங்கிட்டாங்க அப்படின்னா விடாமல் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படியே இருந்துட்டு அப்படின்னா அப்படியே தான் இருக்கும். சரி நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு க்ளீன் பண்ணிக்கிட்டே இந்த முருங்கைக்காய் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவ்வளோ ஒன்று ஃபஸ்ட்டு கொண்டு வந்தா அதை இன்றைக்கி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு, அதுக்கு கூட இந்த இதில் ஒன்று போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு. இப்போ முருங்கைக்காய் மட்டும் போட்டு வைக்கிறதை விட ஏதாவது காய்கள் நமக்கு பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து அதையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதில் வந்து வழுதனங்காய் ஒன்று இருக்குது.
ஒரு இறைச்சலாக
என்னென்னா டைல்ஸ் விட்றாங்க, அதனால நான் ஸ்டாப் பண்ணி பார்த்தேன். அதனால இப்போ கொஞ்சம் நிறுத்திருக்காங்க. அதனால சரி வாய்ஸ் நம்ம வந்து கண்டினியூ பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வழுதனங்காவும் வெள்ளரிக்காவும் மட்டும் இருந்தது, அதை வச்சு ஒரு சாம்பார் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் உள்ள பருப்பு தான். 2-3 வகையான கடலை பருப்பை விட நமக்கு வந்து துவரம் பருப்பு சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். அப்போ துவரம் பருப்பு கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் ஃபினிஷ் பண்ணிடுவேன்.
மற்ற கடலை பருப்பு வந்து பருப்பு வடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால ஒரு கெஸ்ஸிங்கில் இவ்வளோ போதும் அப்படிங்கிற ஒரு கெஸ்ஸிங்கில் நான் வந்து பருப்பு போட்டு ஒரு 3-4 தண்ணியில் கழுகி நம்ம வந்து வேக வச்சிடலாம். குக்கரில் எப்போவுமே பருப்பு வேக வைக்கப்ப கொஞ்சமாக தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு 2 விசில் வந்ததுக்கு அப்புறமா அது ரிலீஃப் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி 2 விசில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து விசில் வழியாக தண்ணியெல்லாம் வெளியே போகாது. அந்த மாதிரி நான் வந்து படிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பருப்பு வேக வைக்கிறேன். இனி வந்து காய் வந்து நான் சொன்னது போல் உள்ள காயெல்லாம் போட்டு ஒன்று வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. சிலவங்க வந்து நான் வெறும் முருங்கைக்காய், வெறும் தக்காளி பழம், வெறும் ஆனியன் போட்டு சாம்பார் வைப்பாங்க. அப்படி ஒன்று வைக்கணும்னு ஆசை. அது இன்னொரு நாள் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் அவர் ஒரு பாட்டில் படிங்க, நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னுட்டு அங்கே இங்கேயும் ஓட்டமாக இருக்குது அஸ்வின். இனி கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே உள்ளாடி கொண்டு இருத்துருவேன் கிச்சனில். அவனை அவங்க ரெண்டு தான் படிச்சிருவாங்க, இவன் வந்து விளையாடி விளையாடி படிக்க மாட்டான். அந்த மாதிரி அங்கே டைல் ஒட்டதுக்கு தொடங்கிட்டாங்க, சவுண்டு கேட்குது. அப்புறமா வந்து காய்கறியும் வெட்டிட்டேன். உருளைக்கிழங்கு இல்லை, அதனால் இது முருங்கைக்காய் தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து முருங்கைக்காய் ஆனதுனால அதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை.
தம்பி இப்படி வந்து படிச்சான் நல்ல பையன் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஸ்டாச்சு, அங்கே ஸ்டாச்சு ஸ்டாச்சுன்னு சொல்றீங்களா? அந்த ஸ்டாச்சு உட்டன் ஸ்டாச்சு, மரத்துல செய்து ஒரு சிலை வச்சிருக்கோம், அதான் உட்டன் ஸ்டாச்சு.
இந்த ஸ்டாச்சு இந்த நிறைய உல்ஃப் எல்லாம் வந்து இந்த இதுல எல்லாம் கொல்லுவாங்களாம்.
அதுதானே. ம் ம்
அதுக்கு ஒரு ஸ்டாச்சு அந்த பையன் உருவாக்குனான்.
ம்
அதான் எல்லா பக்கத்துலயும் ஒரு ஸ்டாச்சு, பலகை வச்சு ஒரு ஸ்டாச்சு எல்லா பக்கத்துலயும் இப்படி சுத்தி வச்சிருக்கான்.
ம்
அது இந்த உல்ஃப் பயந்து போயிருக்கா.
ம்.
அப்புறமா நம்ம வந்து வேலை செய்யக்கூடிய அந்த டைம்லயே இப்போ பருப்பு வேக வச்சுட்டேன்னா காய்கறி வெட்டி அரிஞ்சு வச்சுட்டேன். அப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜில் சின்ன சின்ன வேலைகள்லாம் அப்படி கையோட செய்துட்டோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அதனால அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்து லைட்டாக வெளியே வந்து தொடச்சுவேன். உள்ளாடி துடைக்கணும்னா நிறைய டைம் எடுக்கும், அதுக்கு டைம் எடுத்து தான் நமக்கு செய்யணும். அந்த மாதிரி பாருங்கள், படிக்க இருத்துனே டகார்னு வெளியே போயாச்சு. இந்த மாதிரி தான் கண்ணு தட்டி முழிக்கிறதுக்கு முன்னா அந்த மாதிரி போயிடுவான். அதுக்கப்புறமா நமக்கு வந்து உள்ள பாத்திரங்கள்லாம் கழுவி வச்சுருந்தேன். அந்த ஸ்பூன் ஐட்டங்கள் எல்லாமே அந்தந்த இடத்துல வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த இடத்துல வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கிச்சன் எப்பவுமே க்ளீனாக இருக்கணும் இருக்கும். நமக்கு வந்து கவுண்டர் டாப் சின்னதுனால பட்டு பட்டுன்னு அதெல்லாம் மாற்றிட்டே இருந்தால் தான் சரியாகும். சில வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன், சில சேனல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். சரி ஓகே, நம்ம வந்து சாம்பார்னால சாம்பாரை நான் பெரிய அளவில் வீடியோ எடுக்கலாம். இது வந்து நேற்றுக்கு நான் வந்து ஒரு சில்லறை வீடியோன்னு ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா லஞ்சில் இருந்தே நான் வீடியோ எடுக்க தொடங்கிட்டேன். அந்த இதில் வந்து நமக்கு எக்கு, நானும் அச்சுவும் மட்டும், அச்சுக்கு காய்ச்சல்னு சொல்லியிருந்தேன். நானும் அச்சுவும் வந்து கொஞ்சமாக ரசமாக இருக்குது, அதுவும் வச்சு ஒரு 2 முட்டையும் பொரிச்சு சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக அதை பொரிச்சுக்கிட்டேன். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்குள்ளதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த எக்குக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பச்சை மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா பச்சை மிளகு நான் வந்து ஆட் பண்ணவே மாட்டேன், பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. பச்சை மிளகு, அதுக்கப்புறமா ஆனியன், சால்ட்டு, கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணி சூப்பராக நம்ம வந்து முட்டை பொரிச்சுக்கிட்டேன். முட்டை பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு தோசைக்கல் கிடையாது, அது ஒரு சின்ன ஒரு கடாய் மாடல் நல்லா இருந்ததுன்னு வாங்கினேன்னா. ஆனால் தோசை பொரிக்கிறதுக்கு அது கரெக்டாக வராது. கொஞ்சமாக துவரன் வைக்கணும் அப்படின்னா சூப்பராக வச்சிடலாம். ஆனால் வந்து அதை அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம பழக்கி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து செய்து பார்த்தேன். ஆனால் வந்து தோசைக்கல்ல செய்தால் தான் அந்த ஷேப் வருது. இதில் பெரிய அளவாக ஷேப் வரல. ஆனாலும் பழக்கி நம்ம வாங்கின பொருளை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மறிச்சு திரிச்சு போட்டு சூப்பராக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம எப்போவுமே முட்டை வேக வைக்கப்ப இடத்த மாற்றிடணும். அந்த அடுப்புலேயே அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி முறிவிடும். அந்த மாதிரி ரைஸ் வந்து வார்த்து வச்சுருந்தேன். ரைஸ் குழஞ்சிட்டோன்னு பார்த்தேன், இல்லை பரவாயில்ல சூப்பராக தான் இருந்தது. அந்த மாதிரி இப்படி ரேசன் அரிசி ரைஸ் வந்து குழையாமல் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பின்ன வந்து அவளுக்கு இன்னைக்கு ஒரே காய்ச்சல் அந்த மாதிரிலாம் இருக்கேனால கொஞ்சம் தண்ணியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஆற வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வேலையெல்லாம் கொஞ்சம் ஃபினிஷ் ஆயிரும். நாங்கள் சாப்பிட்டுட்டோம், முட்டையெல்லாம் பொரிச்சு சாப்பிட்டாச்சு. இனி ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படிங்க ரெஸ்ட் மீன்ஸ் கொஞ்சமாக படுத்து இப்போ மத்தியானம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எடிட்டிங் பண்ணிகிட்டே இருக்கப்ப எனக்கு உறக்கம் வந்துடும். கிட்டத்தட்ட 3/4 மணிக்கு 1 மணிக்கு ஆனாலும் நமக்கு அந்த கண் அசைவு வந்துட்டு அப்படின்னா லைட்டாக ஒரு உறங்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஆயிரும். இல்லை அப்படின்னா நைட்டு வந்து பையனுக்கு வந்து படிப்பு சொல்லி கொடுக்கப்ப 8 மணிக்கே கண் அப்படியே வரும் உறங்குறதுக்கு. அதுக்கப்புறமா சில நேரம் அந்த இடத்துலயே கிடந்து உறங்கிடுவேன், டைல்ஸில் அப்படியே கிடந்து உறங்கி அவங்கள்ட்ட சொல்லி ஒரு 10 நிமிஷம் நான் வந்து உறங்கிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொன்னால் ஓகேம்பாங்க. அந்த 10 நிமிஷமாக அவங்க ஜாலியாக 3 பேரும் என்ஜாய் பண்ணுவாங்க. நான் லைட்டாக அந்த கண்ணை அசைஞ்சாதான் வரும். அதனால இப்போ மத்தியானத்துக்கு பிறகு ஒரு மணிக்கு நான் கண்டிப்பாக உறங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பருப்பெல்லாம் நேற்றுக்கு காய வச்சிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து ஃபிஷ் இருந்தது. ஃபிஷ் வந்து எல்லாம் கழுகுறதுக்குல பாதி அவசியத்துக்கு மட்டும் கழுகி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த வேலையும் செய்ய வேண்டியதுதான். இங்கே வந்து நமக்கு வந்து இரும்பு கடாய் ஆனையினால அதை நல்லா சூடாக்கி ஆயில் அப்ளை பண்ணிடுவேன். ஆயில் அப்ளை பண்ணினாதான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா துரு பிடிச்சிரும். இப்போ நான் வந்து அன்னைக்கு ஆயில் அப்ளை பண்ணி இப்போ நான் ஒரு மாதம் கழிச்சு தான் அதை எடுக்கிறேன். அப்படியே விட்டுருந்தேன் அப்படின்னா எல்லாம் மஞ்சள் கலரில் துரு பிடிச்சி அப்படியே இருக்கும். அதுக்கு டெக்னிக் என்ன அப்படின்னு இப்போ கண்டதுனால இப்போ அப்படியே செய்திருவேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி கொஞ்சம் ஸ்மூத்தி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பால் வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து மீன் கழுவச்சில் இந்த கடாயம் எடுத்துக்கிட்டேன். இதில் மீன் வெட்டி போடுறதுக்கு வேண்டி. அதனால அதையும் சூடாக்கி அதுவும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். மீன் வந்து மிளகு திரும்பி வச்சாச்சு. இனி வந்து பையன் ஈவினிங் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே வாஷிங் மிஷின் வந்து கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. என்ன ஃபால்ட்டு உங்கள் இந்த வாஷிங் மிஷின் ரிப்பேர் எல்லாம் ஒன்று வந்து சென்ட் பண்ணி விடுங்க அப்படின்னாங்க. வீடியோ எடுத்து விடுங்க அப்படின்னு வீடியோவும் எடுத்து அந்த பில்லு வந்து ஓகே, பில் வந்து நமக்கு வாரண்டி உள்ளது, அதுவும் சென்ட் பண்ணிக்கிட்டேன். இவங்க வந்து இந்த ரப்பர் போல் இருக்குல்ல, இதில் ஏதாவது துருக்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு அந்த கலர்லேயே, ஏன்னா அதுவும் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு அப்படின்னாங்க. அதான் எடுத்து அவங்களுக்கும் வீடியோவாக அனுப்பிக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு அதுக்கப்புறமா நமக்கு ஸ்மூத்தி செய்யறதுக்கு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சுக்கிட்டு போய் உறங்கிக்கிட்டு 1:30 மணிக்கு கழிஞ்சு வந்து பிள்ளைங்களுக்கு கரெக்ட் டைம் சாய போடுறதுக்கு பால் ரெடியாகி ஆறி இருக்குது. சாயை போட்டுக்கிட்டே மீனை கையோட ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பேலன்ஸாக இருந்தது. அதை வந்து கையோட சில நேரம் சில தலைகளை போட்டுருவேன், சில தலைகளை வந்து வெட்டி களைஞ்சிருவேன். இப்போ வந்து இந்த ஏத்தம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுத்து ஒன்றே ஒன்றா தான் இருக்குது. கொஞ்சம் கூலிங் ஆக்கி கொடுத்தோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். நான் வந்து அரைச்சி எடுக்கிறதுக்கு முன்னே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஐஸ் கியூபு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பால் வந்து 1 லிட்டர் இருக்கும். கொஞ்சமாக தான் நான் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சதுக்கு அப்புறமா பேலன்ஸ் நம்ம ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. என்னென்னா நமக்கு வந்து நிறைய இது பண்ணால் மிக்சி வெளியாட்டு வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது வந்து கொஞ்சமாக வந்து எசன்ஸ் நான் சும்மா தான் அடித்து குடிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் எசன்ஸ் நம்ம ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பாதாம் எசன்ஸ் இருந்தது, அதுவும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். சாரி, பாதாம் இல்லை, ரோஸ் மில்க் எசன்ஸ். வெளியே நல்லா இறைச்சலாக இருக்குது, உங்களுக்கு எப்படி கேட்க எப்படி இருக்குமோ எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா அதை எடுத்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே இட்லி ஈவினிங் வந்து இட்லியும் சட்னியும் ரெடி ஆக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் செய்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அப்படியே படிச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில் ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து டிஃபனுக்கு வந்து ரவை செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக ரவையை நல்லா வறுக்கணும். வறுக்கலை அப்படின்னா கோவிந்தா, நான் இந்தியில என்னன்னா எனக்கு ஒழுங்காக வறுக்கலாம் எனக்கு தெரியாது. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் இல்லை, சும்மா பேருக்கு வறுத்துட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு மாமியார் சொல்லி தந்தாங்க, வாயில் வச்சு ஒரு கடி கடிச்சு பார்க்கணும், அப்போ வந்து இந்த நொறுங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. அப்புறமா வந்து இங்கே கடலை வந்து வேக வச்சது 2 நாளைக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் இருந்தது. சரி, அதை வந்து ஒரு சால்னா போல் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக கடலை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா தேங்காய்க்கு பதிலாக கடலையை நம்ம அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு ஒரு நேரத்துக்கு தானே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக பூண்டு, சின்ன ஆனியன் இல்லை பெரிய ஆனியன் தானே போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே ஒவ்வொரு பீஸாட்டு அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். மை போல் அரைச்சி எடுத்துடணும். இது கூட தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ண மறந்துட்டேன். அதனால திருப்பி நான் வந்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து கடாயில் வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் அந்த மாதிரி மூப்பிச்சு எடுத்துக்கிட்டு தண்ணி அவசியத்துக்கு ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக மல்லித்தூள், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம ஏற்கனவே எல்லாம் தேங்காய் கூட நம்ம அரைச்சிக்கிட்டோம், அதனால அந்த மாதிரி செய்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இது வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சால்ட் எல்லாம் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உப்புமா ப்ளஸ் வந்து சாரி இதில் வந்து வெந்தய இதழ் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லி இலை வந்து ஒரு பெரிய கதை. அது வந்து நேற்றுக்கு பாக்ஸில் இருந்தது. நான் வந்து மீன் தானே நினச்சிட்டு அந்த பாக்ஸ் எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அது எல்லாமே கரிஞ்சி அழுகி அந்த மாதிரி ஆகிட்டு எல்லாமே தூரப்பட்டு நிறைய இருந்தது, சங்கடமாக இருந்தது. அங்கே வந்து அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து உப்பு வந்து தீர்ந்துட்டு பாக்கெட்டில் இருந்ததுனால அதை வந்து இல்லை ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி தான் வேலைகள் நடந்துகிட்டே இருந்தது. இனி வந்து உப்புமாவும் நம்ம வந்து கடலைக்கறியும் கொடுத்துட்டா பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிக்கும். உப்புமாவுக்கும் கடலைக்கறிக்கும் சூப்பர், அதே போல் வந்து புட்டுக்கும் கடலைக்கறிக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நமக்கு vlog போயிட்டே இருந்தது. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து அரிஞ்சானை கொஞ்சமாக கழுகுறதுக்கு வேண்டி சோடா உப்பு போட்டிருக்கு. இந்த அரிஞ்சானையில் சோடா உப்பும் தண்ணியும் ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கழுகி எடுக்கணும். Okay friends, bye.